வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது கிரியேட்டிவ் சம்முக்கு விடை வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, உடனே வீடியோ போட்டுடலாம். பாருங்க, ஆதியிலிருந்து x - 2y = 5 என்ற கோட்டின் மீது மிக அண்மையில் அமைந்துள்ள புள்ளியை காண்க. இது வந்து எடுத்துக்காட்டு 6ல் 24 இருக்கு, அதே மாடல் கணக்கு தான். இந்த கணக்கு இருக்குல்ல எடுத்துக்காட்டுகள், இதை வேற மாடல் போட்டிருப்போம். இதை ஃபார்முலா வச்சு கொஞ்சம் ஈஸியாக முடிச்சிடலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். சரியா? ரெண்டும் ஒரே மாடல் கணக்கு தான். சரியா? பாருங்க, ஆதியிலிருந்து, அப்போ ஆதி புள்ளினா 0, 0. இந்த புள்ளியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், x1 y1 எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த இது x - 2y இருக்கு இல்லையா, x - 2y அப்படியே எழுதிட்டோம். இந்த மாறிலேயே இடது பக்கம் கொண்டு வந்துருவோம். ப்ளஸ் 5 இங்கே வந்தால் -5 மாறிடும். இங்கே எக்ஸோட கெழு 1 இருக்கா, இதான் ஏவோட மதிப்பு. ஒய்யோட கெழு -2 இருக்கா, இதான் பியோட மதிப்பு. இந்த மாறியில் தான் சியோட மதிப்பு. இப்போ பாருங்க, ஆதி புள்ளியிலிருந்து இந்த கோட்டின் மீது அண்மையில் அருகில் இருக்கக்கூடிய புள்ளி கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னன்னா பாருங்க, x - x1 by a equal to y - y1 by b equal to minus of ax1 plus by1 plus c by a square plus b square. இந்த ஃபார்முலா தான் இங்கே நமக்கு யூஸ் ஆக போகுது. அப்படியே நம்ம பிரதியெல்லாம் பாருங்க, x - x1ஓட மதிப்பு 0 பை a என்றது எக்ஸோட கெழு 1, y - y1ஓட மதிப்பு 0 பை b. பாருங்க, பின்றது எது, ஒய்யோட கெழு என்ன இருக்கு, -2 equal to minus of a ஏன்றது என்னது 1, x1ன்றது என்னது 0 பெருக்கல் 0. சரியா? அதுக்கடுத்து பாருங்க, பின்றது என்னது -2 பெருக்கல் y1ஓட மதிப்பு 0, அதாவது பியும் y1 பெருக்கல் தான் இருக்குது. சரியா? அதுக்கடுத்து சியோட மதிப்பு பாருங்க, -5 பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் என்ன இருக்குது பாருங்க, என்ன இருக்குது, ஸ்கொயர் ரூட் கிடையாது இல்லையா, ஸ்கொயர் ரூட் இல்லாமல் எழுதுறோம், ஸ்கொயர் ரூட் கிடையாது. ஏ ஸ்கொயர், ஏக்கு பதிலாக என்ன இருக்குது 1, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். ப்ளஸ் பிக்கு பதிலாக -2 இருக்குது. அப்போ -2 நம்ம ஸ்கொயர் பண்ணால் +4 வரும், +4 ஒரு ஸ்கொயர் ரூட் கிடையாது. சரியா? இப்போ பாருங்க, இது சுருக்கிடுங்க. x - 0னா x தான், அப்போ x by 1, y - 0னா y தான், பை -2 ஈக்குவல் டு, இப்போ பாருங்க, 1 0 பெருக்கினா 0, 0 - 2 பெருக்கினா 0, 0 - 5 என்ன வரும், -5 மட்டும் வரும், பை 1 + 5 5 தான். இப்போ பாருங்க, x by 1 equal to y by -2, minus minus ப்ளஸ்ஸா, அப்போ +5 பை 5 கேன்சல் பண்ணிடுங்க. ஓரஞ்சு 5, ஓரஞ்சு 5, அப்போ என்ன ஆயிடுது, 1 பை 1 ஒன்றா மாறிடும். அப்போ இந்த இடத்துல x by 1 equal to y by -2 equal to 1 by 1 1. இப்போ நமக்கு என்ன வேணும், எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் தான் வேணும் இல்லையா? இப்போ பாருங்க, இது ரெண்டு இந்த மூன்று பகுதிகளுமே சமமான பகுதிகள். இது ரெண்டையும் சமப்படுத்த போறேன். இங்கே சமப்படுத்திக்கலாமா? பாருங்க, எக்ஸ் பை 1 ஈக்குவல் டு 1. அப்போ x equal to x by 1ன்னா எக்ஸ்ன்னு அர்த்தம், 1. எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பாருங்க, இது ரெண்டையும் சமப்படுத்த போகிறேன். என்ன இருக்கு பாருங்க, ஒய் பை மைனஸ் 2 ஈக்குவல் டு 1. ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் சமப்படுத்துகிறோம், நடுவில் இருக்க லாஸ்ட்டையும் சமப்படுத்துறோம். இப்போ பாருங்க, ஒய் ஈக்குவல் டு 1 பெருக்கல் இந்த மைனஸ் 2 வகுத்தில் இருக்குது, இங்கே வந்து என்ன மாறும்? பெருக்கலாக மாறும், மைனஸ் 2. அப்போ ஒய் ஈக்குவல் டு 1 மைனஸ் 2 பெருனா மைனஸ் 2, ப்ளஸ் மைனஸ் மைனஸு ஓ ரெண்டா 2. பாருங்க, நமக்கு தேவையான எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் கிடைச்சிருச்சு. தேர்ஃபோர் கீழே எழுதிக்கலாமா? தேவையான புள்ளி, தேவையான புள்ளி எது வந்து நமக்கு தேவையான புள்ளி? X comma y, x comma y equal to எக்ஸுன்றது 1, ஒய்ன்றது minus 2. இதான் என்னது நமக்கு தேவையான புள்ளி. அதாவது ஆதியிலிருந்து தரப்பட்ட கோட்டின் மீது மிக அருகில் அண்மையில் இருக்கக்கூடிய புள்ளி இதுதான். சரியா? அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.